one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நிகழ்ச்சியில் மேசம், ரிஷபம், மிதுனம் இதை பற்றி நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த வகையில் இன்னைக்கு கடகராசியை பற்றி நம்ம நிறைய தகவல்களை, முக்கியமான கேரக்டர்ஸ், அப்புறம் சிறப்பு குணங்கள் இதை பற்றி நம்ம மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்கள்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க, மேஷம், ரிஷபம், மிதுனம் இதை பற்றி நிறைய சொன்னீங்க. அந்த வகையில் இப்போ கடகராசிக்காரர்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க சார்?
இந்த கடகராசி அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த 12 ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலே 6 கட்டம், கீழே 6 கட்டம். அது வந்து ராணியோட கண்ட்ரோல். ராணிங்கிறது வந்து கடகத்தோட அதிபதி வந்து சந்திரன். சந்திரன் வந்து அந்த மேலே உள்ள 6 கட்டத்துக்கும் அதிபதியும்பாங்க. சிம்மத்துக்கோட அதிபதி வந்து சூரியன். இது கீழே உள்ள 6 கட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது. அப்போ இந்த உலகத்தையே நாட்டையே ஆட்டி கட்டி ஆள்றது வந்து அரசன். அப்பேற்பட்ட அரசனை ஆட்டி படைக்கிறது கட்டி ஆள்றது ராணி தானே. அப்போது இந்த கடகமும் சிம்மமுமே பார்த்திங்கன்னா இது வந்து அரண்மனை, இதுதான் கோட்டை, இதுதான் அரசாங்கம். அப்போ அந்த கடகத்தில் வந்து ரொம்ப முக்கியமான பங்கு என்னென்னா, இந்த கடக ராசியோ கடக லக்கணமாக உள்ளவங்க நிறைய பேர் அரசியல் ரீதியாக மிக பிரபலமாக இருக்காங்க இல்லையா, நீண்ட காலம் பொது வாழ்க்கையில் இருக்காங்கல்ல, அந்த சொல்லுவாங்கள்ல, அந்த அரசாங்க ரீதியாக மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க, கடைசி வரைக்கும் மக்கள் சேவையில் இருக்கிறவங்க, இந்த பொது சேவையில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கடகராசிக்காரங்களும் கடக லக்கணக்காரங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் கடகராசிக்கு அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு உண்டு. மனசை வந்து ஆளக்கூடிய கிரகம் வந்து சந்திரன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ராணின்னு சொல்லிட்டோம், மனசை ஆளக்கூடிய கிரகம். இந்த பொதுவாகவே கடகராசிக்காரங்களுக்கு வந்து ரொம்ப க்ரியேட்டிவிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது அவங்கள மாதிரி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக திங்க் பண்ண முடியாது. நம்ம சொல்கிறோம்ல, 9 கிரகங்கள் இருக்குது, சூரியனில் ஆரம்பித்து கேது வரைக்கும். இதில் சந்திரனுங்கிறது தான் பார்த்திங்கன்னா எல்லா கிரகத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய கெப்பாசிட்டி அதுக்கு தான் உண்டு. அதாவது கட்டுப்படுத்துறது அப்படின்னு சொல்கிறத விட எல்லா கிரகத்தையும் மயக்கி மதிமயங்க செய்திரும். மதின்னு ஒரு வார்த்தை சொல்கிறோம் இல்லையா, அப்போ வந்து எல்லா கிரகத்தையும் மதிமயங்க செஞ்சிடும்.
மதி திங்கள் அப்படின்னு கூட ஒரு அர்த்தம்
அந்த சந்திரனுக்கு என்ன பவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஒரு கிரகமும் வந்து அடுத்தடுத்த ராசியை வந்து நகர்வதற்கு பார்த்திங்கன்னா சூரியனுக்கு ஒரு மாதம் எடுக்கிறோம் இல்லையா, புதன் சுக்கிரனுக்கு ஒரு ஒரு மாதம் எடுத்துக்குவோம், செவ்வாய்க்கு 1.5 மாதம் எடுக்கிறோம், குருவுக்கு ஒரு வருஷம் எடுக்கிறோம், சனிக்கு 2.5 வருஷம் எடுக்கிறோம், ராகுக்கு அது ரிவர்ஸில் 1.5 வருஷம் எடுக்கிறோம்ல. ஆனால் அந்த சந்திரன் மட்டும் பார்த்திங்கன்னா 2.25 நாள் தான் ஒரு ராசியில் நிற்கும். அப்போ 27 நாட்களுக்குள்ளார அந்த ராசி மண்டலத்தில் உள்ள 12 ராசியும் சுற்றி வந்துடும் இல்லையா. அப்போ எல்லா கிரகத்தையும் ஒரு தடவை சந்திச்சிருமா, சந்திக்காதா?
சந்திக்கும்.
அதனால் அதுக்கு தாய் கிரகம்னு ஒரு பேர் இருக்குது. அப்போ அந்த தாய் கிரகம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு புள்ள வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணும், சம்பாரித்து கொடுக்கும். ஒரு புள்ள பார்த்தீங்கன்னா வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கும், நிர்வாகத்தை பார்த்துக்கும். இன்னொரு பிள்ளை ஊதாரியாக தெரியும். ஒரு புள்ள ஊர் வம்பெல்லாம் வளர்த்துட்டு வரும். ஆனால் பெற்ற தாய்க்கு எல்லா பிள்ளைகளும் பொது தானே.
ம்.
அப்போ சொல்லுவாங்க, இந்த பாரு ரொம்ப வாழ்த்தனம் பண்ணால் அப்பாட்ட சொல்லுவோம், அப்பா அடிச்சிடுவாரும்பாங்க. ஆனால் அப்பாட்ட சொல்ல மாட்டாங்க. இப்படி எல்லாருக்குமான இந்த இணக்கமான உறவு முறை ஏற்படுத்துறது தான் வந்து சந்திரன். அதனால தான் அந்த சந்திரனை ஆட்சி பெற்ற வீடாக கொண்டு அந்த கடகராசியில் பிறக்கிறவங்க பார்த்திங்கன்னா அந்த எல்லா மக்களையும் இணக்கமான தலைவர்கள் நிறையா அதுலேருந்து உருவாகிறது. நம்ம காமராஜர், இந்திரா காந்தி எல்லாம் பற்றிலாம் சொல்லுவாங்க. ஈவன் கலைஞர் கூட பார்த்திங்கன்னா கடகலக்கணம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. காமராஜர், இந்திரா காந்தி இந்த மாதிரி மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாமே இந்த கடகராசி, கடகலக்கணம் ஏதாவது ஒன்று வந்துடுவாங்க. அதுக்குன்னு கடகராசி கடகலக்கணம் மட்டுமே தகுதியானவர்கள் அப்படின்னு எடுக்க முடியாது. அதில் உள்ளவங்க அதிகமாக இருப்பாங்க. அப்போ இந்த பொது வாழ்க்கைக்குன்னு பிறந்த அமைப்புகள் வந்து அவங்க தான். ஒன்றும் வேணாம், நம்ம ராமரை பற்றி பேசணும்ல, கடகராசி புனர்பூச நட்சத்திரம்னு.
ஆமாம், புனர்பூச நட்சத்திரம்.
ராமரை பற்றி நம்ம என்ன சொல்கிறோம்? ராமர் வந்து முதல் நாள் ராத்திரி நாளைக்கு காலையில் உனக்கு பட்டாபிஷேகம் அப்படின்னு சொல்லும்போது ராமரோட முகத்தை பார்க்குறப்ப அன்று அலர்ந்த பூ மாதிரி இருந்தது அப்படிங்கிறாங்க. இப்போ ஜஸ்ட் now ஒரு பூத்த பூ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அது மாதிரி இருந்துதான் ராமரோட முகத்தை பார்க்கும்போது. மறுநாள் காலையில் அவங்க இன்னொரு அன்னை கைகேயி, நீ காட்டுக்கு போகணுன்னு சொல்லும்போது கூட அதே அன்றலர்ந்த பூ மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல.
கைகை வந்து காட்டுக்கு போன.
இது கடகராசிக்காரர்களுக்கு, கடகலக்கணக்காரர்களுக்கு மிக பொருத்தமான ஒரு விஷயம். பட்டாபிஷேகம் சூடி மகுடம் சூடி நீங்கள் அரியணையில் உட்கார வச்சாலும் அதே தான். அது பொது வாழ்க்கையை திறந்துட்டு மக்களுக்காக போராட களத்தில் இறங்கி வந்தாலும் அவங்களுடைய தன்மை அதுவாக தான் இருக்கும். அதாவது எல்லா பதவிகளும் அவங்களுக்கு தன்னாலே சீக்கிரமாக வந்து சேரும். எதையும் எந்த நேரத்துலையும் துறக்கிறதுக்கும் அவங்க தயாரான மனநிலையில் இருப்பாங்க. அதனால் வந்து எல்லா ராசிகளை விட கடகராசிக்கு எப்போதுமே அது வந்து ஆட்சி அதிகார ராசின்னு பேர். ஆட்சி அதிகார ராசின்னா பவரை எடுத்துக்கிட்டு உத்தரவு போடுற ராசி இல்லை, மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடக்கூடிய ஒரு ராசி. அதனால தான் கடகராசிக்கு அவ்வளோ ஒரு பெரிய சிறப்பு உண்டு.
அப்போ கடகராசிக்காரர்கள் அவ்வளோ மக்கள் செல்வாக்கு கொண்டவர்கள்னு சொல்லி சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம், கிட்டத்தட்ட அப்படி தான்.
ஓகே சார். அப்போது கடகராசி வந்துட்டு இங்கிலீஷில் கேன்சர்னு சொல்லி சொல்கிறாங்களே, அது என்ன சார்? அர்த்தம் இல்லாமல் வைக்க மாட்டாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம். அதாவது கேன்சர் ஒரு படத்தில் கூட பார்த்தோம்ல, விவேக் நடிச்சிருப்பார்ல, அவளுக்கு கேன்சர் என்னொன்ன திருப்பதிக்கு போய் புற்றுநோய் அப்படின்னு நினச்சிக்கிறாங்கல்ல.
ஆமாம், கேன்சர், புற்றுநோய்.
அதாவது இந்த கடகராசியோட சிறப்பு பண்புகள் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே வந்தோம் இல்லையா. நண்டு எதுக்கு அதுக்கு வந்து சிம்பிளாக வச்சுருக்காங்க? நம்ம தமிழில் அதுக்கு அளவன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. நண்டு பார்த்தீங்கன்னா நண்டுக்கு எத்தனை கால்? நண்டு சாப்பிடுவீங்களா, சாப்பிட மாட்டீங்களா? சாப்பிட்ருக்கீங்களா?
இல்லை சார்.
இல்லை, நான் நண்டு சாப்பிட்ருக்கேன். நண்டுக்கு எத்தனை கால்னு யாரும் எண்ண முடியாது. பல கால் உயிரினம் ஜோதிடத்தில் சொல்லிவிடுவாங்க. அப்போ 2 4ன்னு சொல்லலாம், பல கால் இருக்கும். இப்போது உயிரினங்கள்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் நடந்தீங்கன்னா இப்படி ஃப்ரண்ட்டில் நடக்கலாம், கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா கொஞ்சம் 2-3 ஸ்டெப்பு பின்னாடி நடக்க முடியும். லெஃப்ட்டு ரைட்டில் நடக்கிறதெல்லாம் அவ்வளோ சீக்கிரமெல்லாம் சாத்தியம் இல்லை. அது ஏதோ தனியாக அதுக்காக பயிற்சி எடுத்து பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நண்டு இருக்கு இல்லையா, இந்த நண்டு மட்டும் 4 டைரக்ஷன்லையும் போகும், சேம் ஸ்பீடில் மூவ் ஆகும். இந்த பக்கம் என்ன ஸ்பீடில் மூவ் ஆகுதோ அதே பக்கம் அந்த ஸ்பீடில் மூவ் ஆகும். இப்போ ஒரு மனுஷனுக்கு ஒரு நோய் வந்து எந்த பக்கம் எப்படி பரவுதுன்னே தெரியலன்னா என்ன சொல்கிறது? நண்டு 4 பக்கமும் போகிற மாதிரி போகுதில்ல. அதனால தான் அதுக்கு கேன்சர் நோயும் அப்படி தான். புற்றுநோய் வந்ததுன்னா அது எவ்வளோ சீக்கிரம் எவ்வளோ எந்த பக்கம் பரவுதுன்னு கண்டுபிடிக்க முடியாதுல்ல. அப்போ நண்டுங்கிற வார்த்தையிலேருந்து அதுக்கு கேன்சர்னு வச்சுட்டாங்க. கேன்சரை பார்த்து நண்டுக்கு பேர் வைக்கல.
எவ்வளோ ஆச்சரியமா இருக்கு சார்.
ஆமாம், அது வந்து 4 பக்கமும் வெகு சீக்கிரமாக பரவுங்கிற மாதிரி.
அர்த்தம் இல்லாமல் வைக்கிறது இல்லை யாரும்.
அதனால் ஒரு கடகராசியில் ஒருத்தவங்க ஒரு வீட்டில் பிறந்தாங்கன்னா அது நண்டு உருட்டிக்கிட்டே போகுதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கடற்கரை ஓரங்கள்லாம் அது எவ்வளவு தான் அந்த குடும்பம் ரொம்ப அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு கீழே டவுன் ஆகி கிடந்தால் கூட நண்டு உருட்டிக்கிட்டே போகிற மாதிரி அந்த குடும்பத்தை கீழே விழுந்துடாமல் ஏதாவது ஒரு ரூட்டில் தூக்கி கொண்டு வந்துடும். அப்போ அந்த கடகராசிக்காரர்கள் அப்போது ஒரு குடும்பத்தையே அப்படி தூக்கி கொண்டு வருதுன்னா பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க என்ன பண்ணும்? அப்போ அவங்களுக்கு என்னென்னா நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், ராமர் பிறந்த நட்சத்திரம்னு ஒன்று எடுத்துருக்கோம். அந்த ராமர் பிறந்ததுக்கு நாள் குறித்தது உண்மையாக, பட்டாபிஷேகத்துக்கு நாள் குறித்தது உண்மையானு தெரியாது. ஆனால் ராமர் அப்படிங்கிற ஒரு கேரக்டர், அந்த கேரக்டரோட இப்படி நம்ம சொல்லும்போது அவர் எப்படி இருக்கார்? அப்போ வந்து பட்டாபிஷேகம்னாலும் அவருக்கு அரியணை ஏறுறதுனாலும் அவர் முகம் அப்படித்தான், காட்டுக்கு போனாலும் அவர் முகம் அப்படித்தானே. அப்போ கடகராசிக்காரர்களுக்கு அந்த 2 கேரக்டருமே இருக்குது இல்லையா? அப்போ நண்டு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 4 பக்கமும் போகும், மக்களுக்காக இறங்கி களத்தில் இறங்குறவங்க, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி. அப்போ அவங்க எப்படி இருப்பாங்க? அப்போ அவங்களுக்கு மக்கள் செல்வாக்கு இயல்பாக தானே அமையும். அப்போ நீங்கள் ஒரு கடகராசியில் ஒருத்தர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கே தெரியாது, அவங்க பின்னாடி எப்போதுமே ஒரு டீம் ரெடியாக இருக்கும். அவங்களுக்கு தெரியாது. எப்படின்னா அவங்களுக்கு நம்பி வர்றவர்களை காப்பாற்றுறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? நம்பி வர்றவர்களை காப்பாற்றுறதுல வந்து கடகம் தான் நம்பர் 1. அதை வந்து யாருமே அடிச்சிக்க முடியாது. அதாவது நம்மளை நம்பி வந்துட்டாங்க, அவங்கள எந்த காரணத்தையும் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதனால தான் அவங்க வந்து சாதாரண 10 பேர் இருக்கிற இடத்துல கூட அவங்க லீடராக தெரிவாங்க. லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கும் தலைவராக இருப்பாங்க. அந்தந்த செக்ஷனில் பார்த்திங்கன்னா சாதாரண லீடர்ஸுக்கும் அவங்க இதுவாக இருப்பாங்க.
சார், பொதுவாக கடக ராசிக்காரர்களுக்கு ஒரு கருத்து உண்டு சார். அது என்னன்னா அதிர்ஷ்டமும் உண்டு ஆபத்தும் உண்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஏன் சார்?
அதாவது இதை ஜோதிடத்தில் வந்து விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. விபரீத ராஜயோகம்னா ராஜயோகம் திடீர்னு கிடைக்காது இல்லையா, எல்லாருக்கும் கிடைக்காது இல்லை, பரம்பரை பரம்பரையாக வரும். அது மாதிரி தான் நிறைய பேருக்கு வரும். இப்போ சில பேருக்கு பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சி பெரிய பொசிஷனில் போய் உட்காந்துருவாங்க. இது வந்து கடகராசிக்காரங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஏன் அப்படி கிடைக்குதுன்னா அந்த இதுக்கு பேர் தான் விபரீத ராஜயோகம்னு பேர். எப்படின்னா அந்த வாய்ப்பு கிடைக்கும்போது அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தணும். இதே வாய்ப்பு தொடர்ந்து கிடைக்கும்னு எதிர்பார்க்கக்கூடாது. விபரீத ராஜயோகம் அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜோதிடத்தில் மறைவிடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் நம்ம லக்னத்திலேருந்து. இப்போ கடக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் வந்து தனுசு. தனுசுக்கு உரிய கிரகம் வந்து குரு. இந்த குருவோட நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இது வந்து அதில் 4ஆம் பாதம் வந்து கடகராசியில் இருக்கும். அப்போ 6ஆம் இடத்துக்குரிய அந்த கிரகத்துக்குரிய நட்சத்திரம் அங்கே வந்துடுதா? அடுத்தது 8ஆம் இடம் என்னன்னு பார்த்தோம். 8ஆம் இடம் வந்து கடகத்துக்கு வந்து 8ஆம் இடம் கும்பம்.
கும்பத்துக்குரிய கிரகம் வந்து சனி. இந்த சனிக்குரிய நட்சத்திரம் பூசம், அதுவும் கடகத்தில் இருக்கும். அடுத்தது 12ஆம் இடம். 12ஆம் இடம்ங்கிறது வந்து மிதுனம். கடகத்துக்கு 12ஆம் இடம் மிதுனம். மிதுனத்துக்குரிய கிரகம் வந்து புதன். புதனுக்குரிய நட்சத்திரம் ஆயில்யம். அப்போ 6, 8, 12 எல்லாம் ஜோதிடத்தில் மறைவிடம்னு சொல்லுவாங்க. அந்த 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த இடத்துக்கு 3 மறைவிடத்துக்கும் உரிய நட்சத்திரமும் பார்த்திங்கன்னா கடகராசியில் இருக்கும். அதனால தான் என்ன பண்ணுவாங்க, விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மறைவிடத்துக்குரிய கிரகம் இன்னொரு மறைவிடத்தில் இருந்தாலோ பரிவர்த்தனை ஆகியிருந்தாலோ என்றைக்காவது ஒரு நாளைக்கு திடீர்னு ஒரு ராஜயோகம் அடித்து தூக்கி விடணும். அதை கரெக்டாக பயன் பண்ணி பிடிச்சிட்டாங்கன்னா அது நிலைப்படுத்திக்கலாம். இப்போ இவங்களுக்கு என்னென்னா, இந்த 6ஆம் இடத்துக்குரிய நட்சத்திரம், 8ஆம் இடத்துக்குரிய நட்சத்திரம், 12ஆம் இடத்துக்குரிய நட்சத்திரம் 3ம் கடகத்தில் இருக்கும். இது மற்ற ராசிக்கு இந்த மாதிரி அமையாது, அதாவது 3ம் சேர்ந்து அமையாது. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திடீர்னு ஒரு யோகம் அடிச்சிடும். அதாவது யாருமே எதிர்பார்க்காத ஒரு இடத்துல போய் உட்காந்துருவாங்க. அது வந்து அதை கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி தன்னோட குவாலிட்டியை வளர்த்துக்கிட்டாங்கன்னா அவங்க தொடர்ந்து மக்கள் தலைவராக இருக்க முடியும். அது இதே போல் இன்னொரு லக்கு வரும் அப்படின்லாம் எதிர்பார்க்க முடியாது. அதே சமயம் 6, 8, 12ன்னா என்ன சொல்கிறோம்? 6ங்கிறது கடன், சத்துரு, ரோகங்கிறோம். 8ங்கிறது விபத்து, அவமானம், இழப்பு. 12ங்கிறது விரயம், மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெறுறது, சொந்த வீரை விட்டு போகிறது, இப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? அப்போது விபரீத ராஜயோகம் எந்த அளவுக்கு கிடைக்குதோ ஆபத்துகளும் அந்த அளவுக்கு கிடைக்கும். அப்போது ரெண்டுத்துக்கும் அவங்க சமமாக, அது ரெண்டையும் சமமாக ஏற்றுக்கக்கூடிய மென்டாலிட்டி அவங்களுக்கு இருக்கும். ஆனாலும் தனக்காக வாழ முடியாது, இல்லை தன்னை நம்பி வந்தவங்களுக்கு அந்த இடத்துல வழிகாட்டணும் இல்லையா? அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, கடகராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் அதிகம், ஆபத்தும் அதிகம். அப்போ எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகும்போது, வாகனங்களை இயக்கும்போது, குழுவாக போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால தான் சொல்கிறாங்க எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் அவங்க பண்ணுற தியாகங்களும் அந்த மாதிரி இருக்கும், உண்மையான உழைப்பாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு ரெண்டுமே இருக்குது. நண்டு உருட்டிக்கிட்டே மேலே வர்ற மாதிரி என்றைக்காவது ஒரு நாளைக்கு அவங்க மேலே வந்துடுவாங்க. அதனால தான் சொல்கிறது ஆபத்தும் அதிகம், அதிர்ஷ்டமும் அதிகம்னு சொல்கிறது.
சார், நம்ம மிதுன ராசியை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது மிதுன ராசிக்கு சில அடையாளங்கள் சொன்ன, காற்று ராசின்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா, அந்த மாதிரி கடகத்துக்கு என்ன அடையாளம் இருக்குது சார்?
இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நெருப்பு ராசி, நீலராசி, காற்று ராசின்னு சொல்லும்போது கடகம் வந்து நீர் ராசி. நீர் ராசின்னா யோசிக்கலாம் இல்லையா? இது வந்து சில இடங்களில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நீர் ராசியவே மூணாக பிரிப்பாங்க. இப்போ நீர் ராசினா கடகம் ஒரு நீர் ராசி, விருச்சிகம் ஒரு நீர் ராசி, மீனம் ஒரு நீர் ராசி. அப்போ இது வந்து கடகம் வந்து கடல் நீர், விருச்சிகம் வந்து கழிவு நீர் அல்லது கிணற்று நீர், மீனம் வந்து ஃப்ரெஷ் வாட்டர்னு எடுக்கிறாங்க. ஆக்சுவலாக அதுதான் கடல்னு சொல்கிறோம். பட் இந்த மூணு வாட்டர்களுக்குமே வித்தியாசம் இருக்குது. இப்போ கடகம் அப்படின்னு சொல்லும்போதே என்ன அடையாளத்தை நம்ம எடுக்கணும்னா நீர்நிலைகள் தான் அடையாளம். ஆறு, ஏரி, குளமெல்லாம் இருக்குது இல்லையா? இதெல்லாம் இப்போ கடகராசிக்காரர்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை ஒட்டின இடம் ஒன்று வந்து ஆறு, ஏரி, குளங்கள் நிறைந்த இடமா இருக்கும். இல்லாட்டி ஏற்கனவே இந்த இடத்துல இதெல்லாம் இருந்தது, ஏரியெல்லாம் நம்ம மணற்பாங்காக்கி போடுறோம் இல்லையா, அப்போ அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அந்த ஏரி ஆறுலாம் இந்த ஒரு காலத்தில் இந்த பக்கம் ஓடிச்சு அப்படின்னு சொல்கிறோம்ல, ஆற்று படுகையாக கூட சில நேரங்களில் அமையும். நம்ம கிணறு தோண்டும் போதெல்லாம் சீக்கிரமாக மேலேயே தண்ணி கிடைக்கும், போர்வெல் பண்ணும்போது தண்ணி கிடைக்கும்ல. பொதுவாக வந்து இது நீர் ராசி அப்படின்னு சொல்கிறதுனால அந்த கடகம் இருக்கிற இடங்கள் பூரா பொதுவாக நீர்நிலைகளை ஒட்டி அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்படி இல்லாட்டி கூட இந்த கிரவுண்ட் வாட்டர்லாம் ஓரளவு பிரச்சனை இல்லாத அளவுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இது என்ன நீர் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த கடகம் ஏற்கனவே ராஜ வீதின்லாம் சொல்லியிருக்கோம்ல, ராஜகிரகம் அதெல்லாம் சொல்கிறோம்ல. இப்போது கடகராசிக்காரங்க எவ்வளோ ஏழையாக இருக்காங்களோ வசதியாக இருக்காங்கன்னு தெரியல, அவங்க இருக்கிற இடத்த சுற்றி மாட மாளிகைகள் கூட கோபுரங்களாக இருக்கும், விதவிதமான கார்கள் அணிவகுத்து நிற்கும். இந்த லக்ஸரி ஃப்ளாட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நிறையா இருக்கும். அடுத்தது இந்த மிதுன ராசியை பற்றி நம்ம சொல்லும்போது இரட்டை கோபுரங்கள், இந்த இரட்டை நகரங்கள்லாம் சொன்னோம்ல. கடகத்துக்கு ரொம்ப ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இந்த எறும்பு கரையான்லாம் எங்கே அதிகமாக இருக்கும்?
எறும்பு கரியான்கள்லாம் வெளியில்
நீர்ப்பாசனம் உள்ள இடங்கள்ல தான். இப்போது நீங்கள் கரையான் நீங்கள் புத்து எங்கே இருக்கோ அங்கே தோண்டிங்கன்னா தண்ணி வருதுன்னு சொல்கிறாங்கல்ல. அப்போது இது நீர் ராசின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல. அப்போ நீர்நிலைகள் உணவுப் பயிர்கள் இருக்கிற இடத்துல அந்த எறும்புகள் அதிகமாக இருக்கும். அப்போ இவங்க இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா எறும்பு புத்து இருக்கும், கரையான் புத்து இருக்கும், இதெல்லாம் நிறைய இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த கடகராசிக்காரங்களை பிரிக்க முடியாத அவங்க பாத்ரூம் டாய்லெட்லாம் போய் பார்த்தீங்கன்னா நகரங்களில் கூட பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி, பூரான், இது எறும்பு, இது எல்லாம் அவங்கள விட்டு போகவே போகாது. நீங்கள் உள்ளார நுழைஞ்சிங்கனாலே இது கடகராசிக்காரங்க தானே அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஒரு வீட்டில் ஒரு கடகராசி இருந்தால் போதும் அவங்களுக்கு. அப்போ அந்த உங்கள் பாத்ரூமை பார்த்தே நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். அதாவது எப்படின்னா இந்த ஈரப்பதம் நிறைந்த இடங்களில் தான் வந்து இந்த சிறு உயிரினங்கள் அதிகமாக வாழும். இது வந்து செழிப்போட அடையாளம் இல்லையா? இப்போ எறும்பு புற்று எங்கே இருக்கும்? எங்கே உணவு கிடைக்குமோ அங்கே தான் எறும்பு புற்று இருக்கும். இதான் நம்ம பார்க்குறோம்.
எறும்பு அதிகமாக ஸ்வீட்டை தேடி போவோம்ல சார்?
அரிசியை கூட தேடி போவோம், உணவுப் பொருட்களை தேடி போவோம்.
போகும். ம் ம்
அதாவது ஜென்ரலாக அது எறும்பு ருசி இருக்கிற இடத்துல சர்க்கரை இருக்கிற இடத்துல எறும்பு வரும்னு பொதுவாக சொன்னால் கூட அது வந்து ஒரு வருஷத்துக்கு தேவையான உணவை சேமித்து வச்சுக்குன்னு படிக்கிறோம்ல. அப்போ வெறும் சர்க்கரையாக சேமித்து வச்சுக்கும், அரிசி எடுத்துகிட்டு போய் வச்சுக்கும் இல்லையா? அப்போ எங்கே வந்து உணவு தானியங்கள் அதிகமாக விளையுதோ அங்கே தானே எறும்பு அதிகமாக இருக்கும். உணவு தானியங்கள் எங்கே விளையும் அதிகமாக? நீர் வசதி உள்ள இடங்கள்ல தானே விளையும்.
வயல்வெளியில்.
அப்போ அங்கே எறும்பு இருக்கும், கரையாம்புத்து இருக்கும், கரப்பாம்பூச்சி இருக்கும். பாத்ரூமில் போனாலே இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். மண்புழு நமக்கே ஆச்சரியமாக தான் இருக்கும். நீங்கள் என்ன தான் இப்போ எங்கே தான் மாறி போனாலும் அது ஏதோ கடகராசியை தேடி வர்ற மாதிரி அந்த இடத்துக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் கடகராசிக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளம். இந்த விலை உயர்ந்த கார்கள்லாம் எதுக்கு நம்ம அப்படி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நம்ம சொல்கிறோம்ல, அதாவது இவங்க வந்து ராஜா வீட்டில் பிறக்காட்டியும் பரவாயில்ல, ராஜா வீட்டில் வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க.
ரொம்ப நேரம் ஆச்சு, இந்த சமையல்காரர் வரல, போய் காரை அனுப்பி கூப்பிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அதாவது அந்த மாதிரி இவங்க ராஜாவாகவும் இருப்பாங்க, ராஜா வீட்டில் சேவகராகவும் இருப்பாங்க, எப்படி வேணாலும் இருப்பாங்க. இப்போ நவீன காலம்ங்கிறதுனால அவங்கள பார்க்கணும். கடகராசிக்கு ரொம்ப போராட்ட குணம் அதிகம். எடுத்த முயற்சி என்றைக்குமே கைவிடாது கடகராசி. அது வந்து அது கூட பார்த்திங்கன்னா அவங்களோட சுயநலத்துக்காக போராடுறதை விட இந்த டீம் ஸ்பிரிட்டுங்கிறாங்கல்ல, ஒரு டீமுக்கு தலைமையேற்றாங்கன்னா அதுதான் கேப்டன், லீடர்ஷிப்.
லீடர்ஷிப்.
லீடர்ஷிப்னால் அதுக்குன்னே பிறந்தவங்கன்னு சொல்கிறோம்ல, அது கடகத்துக்கு பெரிய பங்கு உண்டு. எல்லா ராசிக்கும் உண்டு லீடர்ஷிப்பு, ஆனால் கடகத்துக்கு ஒரு மேஜர் பவர் உண்டு. அதாவது உலகத்தை ஆள்றது. கடலை போய் கட்டுப்படுத்த முடியுமா நம்மளால்?
முடியாது.
கட்டுப்படுத்த முடியாது. இந்த உலகத்தில் உள்ள நீர்நிலைகள்லாம் ஆள்றதே சந்திரன் தானே. ஆமாம், இப்போ நீங்கள் சூரியன் பார்க்குறோம், சூரியன் வெளிச்சம் அதிகம்தான்.
ம்.
நம்மளை மெய் மறந்து போகிறது நிலவு வெளிச்சத்தை பார்த்தோன்னா மெய் மறந்து போகிறோம். அப்போ அந்த சந்திரனை பற்றி சொல்லும்போது சந்திரனோட ஆதிக்கம் நிறைந்தவர்கள் தான் வந்து கடகராசிக்காரங்க. அப்போ அது சந்திரனுக்கு தான் வந்து எல்லா விதமான கிரகங்களையும் மயக்கும், எல்லா பொருள்களையும் மயக்கிடும். இப்போ நம்ம ஏற்கனவே ரிஷபராசிக்கு பார்த்தோம் இல்லையா, சந்திரன் வந்து உச்சமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு நிறைய க்ரியேட்டிவிட்டி இருக்கும்ல. அப்போ சந்திரன் தேய்ந்து வளர்றதுனால இவங்களுக்கும் அடிக்கடி வந்து மன சஞ்சலத்துக்கு ஆளாயிடுவாங்க, திடீர்னு உணர்ச்சி வசப்படுவாங்க. அதை கொஞ்சம் நிதானமாக செய்ய மாட்டாங்க. இது வேகம், சரராசி இல்லையா, நீர் ராசி ஒரு பக்கம்னா கூட இன்னொரு பக்கம் சரராசி இல்லையா. வேகம் ரொம்ப அதிகம், ஆபத்து ரொம்ப அதிகம், அதிர்ஷ்டம் ரொம்ப அதிகம், உயர்ந்த பதவிகள் சீக்கிரம் கிடைக்கும். அந்த உயர்ந்த பதவி கிடைச்சாலும் அதை எந்நேரமும் எதுக்காகவும் தியாகம் பண்ணுறதுக்கும் தயாராக இருப்பாங்க. இது ஒரு வித்தியாசமான கலவை கடகராசிங்கிறது.
சார், கடகராசியை பற்றி நிறைய சுவாரஸ்ய தகவல்கள் எங்களுக்கு கொடுத்தீங்க. குறிப்பாக விபரீத ராஜயோகம் பற்றி நிறைய சொன்னீங்க. இப்போ வந்து கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கடகராசியில் உள்ள நட்சத்திரம் வந்து ஏற்கனவே நம்ம புனர்பூச நட்சத்திரத்தோட 3 பாதம் வந்து மிதுன ராசியில் வந்துருச்சு இல்லையா. 4வது பாதம் வந்து தான் ராமர். அதான் கடகராசியில் 4வது பாதத்தில் பிறந்தவர் ராமர் அப்படின்னு சொல்கிறோம். இது நம்ம ஆல்ரெடி சொன்னதுனால இப்போது இதில் அதிகமாக சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்தது பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் வந்து தோஷமில்லாத நட்சத்திரங்கள்னு ஒரு பட்டியல் எடுப்பாங்கல்ல, அதில் ஒரு அற்புதமான நட்சத்திரம் பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரக்காரர்கள் வந்து மேக்சிமம் மற்றவர்களால் அதிகம் விரும்பப்படுவார்கள். கடகராசிக்கே முக்கியமான அடையாளம்னு சொன்னால் பூச நட்சத்திரம் தான். இது எப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தோஷம் இல்லாத நட்சத்திரம், எல்லா சுபகாரியங்களுக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரம். குறிப்பாக வள்ளலார் பிறந்த நட்சத்திரம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு பாடுறார்ல, இதை விட உலகத்தில் மனிதநேயத்தை எந்த வரியில் சொல்ல முடியும்? ஒரு புல் பூண்டு பயிர்கள் வாடுறதை கூட பொறுத்துக்க முடியாத ஒரு மனிதநேயம். அடுத்தது வந்து இந்த பசிப்பிணி, பசியை கூட அவர் ஒரு நோயாக சொல்கிறாரு.
நோயா?
அவர் வாழ்ந்த காலத்தில் அவ்வளோ உணவு பஞ்சம் இருந்திருக்கு. அன்னைக்கு ஆரம்பித்து அந்த சபை இன்னைய வரைக்கும் நிறைவேற்றிட்டு இருக்குல்ல. அப்போ கடகராசிக்காரரும் குறிப்பாக பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பல பேரும் பார்த்திங்கன்னா அவங்க உள்ளுக்குள்ளே ஒரு உண்மையிலே அற்புதமான தத்துவ ஞானிகளாக இருப்பாங்க, கொள்கைவாதிகளாக இருப்பாங்க. அதுக்கான பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு வரும்போது அவங்க யார் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறாங்க. இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு சுதந்திரமான சிந்தனையாளர்கள். அவங்கள போய் நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா அவங்களோட சிந்தனையை வந்து நாம் ஏற்றுக்கணும். அவங்க திணிக்க மாட்டாங்க. பின்னாடி யோசித்து பார்த்தோம்னா அவங்கள்ட்ட அந்த மாதிரி சில அற்புதமான குணங்கள்லாம் நிரம்பி இருக்கும். அப்போது அதை அப்படியே எடுத்துக்கிட்டே அவங்களுக்கு போய் யாரையும் நீங்கள் அட்வைஸ் பண்ணுறதோ கட்டுப்படுறதோ அவங்களுக்கு பிடிக்காது. அதான் சொல்கிறாங்களே, அது வந்து ஒரு யானை பலம் நிரம்பிய ஒரு நட்சத்திரம், ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். என்னென்னா ஜாதகத்தில் மற்ற கிரக அமைப்புகள் இருக்குல்ல, அதனால சில நேரங்களில் இவங்க வெளிச்சத்துக்கு கூட நிறையா வர முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் அந்த பூச நட்சத்திரக்காரர்கள் வந்து கடக ராசிக்கே உரிய சிறப்பு அம்சம்னு சொல்லுவோம்ல, தலைவராகவும் இருப்பாங்க, நல்ல நடிகர்களாக இருப்பாங்க. எங்கே இருந்தாலும் அவங்க வந்து தனித்தன்மையோடு விளங்குறவங்க கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம் அந்த நட்சத்திரம். அடுத்தது ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம்னா ரொம்ப யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஒரு தடவை பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போது, மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்க்கும்போது எல்லார் வீட்லேயும் இந்த நட்சத்திரம் பேர் அடிபடும்.
இது சொல்லும்போது எனக்கு இன்னொரு ஞாபகம் வருது சார். பொதுவாக ஆயில்யம் நட்சத்திரக்காரங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாமியாருக்கு ஆகாது அப்படிலாம் சொல்லுவாங்களே, அது எப்படி சார்?
அதுதான் நீங்கள் என்ன கேட்கணும்னா, ஆயில்ய நட்சத்திரத்தில் உள்ள மாமியார்கள் லிஸ்டெல்லாம் ஃபஸ்ட்டு எடுக்கணும். அவங்க மாமியார்கிட்ட இவங்க எப்படி நடந்தாங்கன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. நீங்கள் எந்த மருமகளாவது எந்த மாமியாராவது, நாங்களாம் எங்கள் மாமியாருக்கு எப்படி பயந்து வாழ்ந்தோம் தெரியுமா, அப்படி இப்படி சொல்லுவாங்க. அவங்கள கூப்பிட்டு கேட்டால் தான் ஒரிஜினல் தண்டவாளம் என்ன வண்டவாளம் என்னன்னு தெரியும். சரி, ஆயில்ய நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாதுன்னா ஆயில்ய நட்சத்திரத்தில் உள்ள மாமியார்களெல்லாம் என்ன செய்யறது, அது ஒரு கேள்வி வரும்ல. ஜென்ரலாக என்னென்னா, ஆயில்யத்துக்கு வந்து தமிழில் அரவுன்னு சொல்கிறோம் இல்லையா? அரவுன்னா பாம்பு.
பாம்பு.
பாம்போட போக்கை வந்து கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் பாம்பு வந்து நீங்கள் கீழே ஒரு புற்றுக்குள்ளே போய் உள்ளார ஒரு பாம்பு போகிறதுன்னா நீங்கள் தலையை முன்னாடி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் இப்படி போய் கையை வச்சிங்கன்னா தலையை வச்சுக்கிட்டு உடம்பை மட்டும் அந்த உள்ளார இழுத்துட்டு போகும். அவங்கள வந்து அந்த போக்கை வந்து நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. ரெண்டாவது, எந்த பக்கம் வால் இருக்குது எந்த பக்கம் தலை இருக்குங்கிறது நீங்கள் கண்டுபிடிக்க முடியாமல் தடுமாறுறீங்கள, அதுக்காக அப்படி சொல்கிறது. அப்படியே பார்த்தீங்கன்னா புராண கதைகளை இந்த உலகத்தையே தாங்கிறது ஆதிசேஷன் தானே, அதுவும் மிகப்பெரிய பாம்பு தானே. இப்போ நம்ம யார் யாரை சொல்கிறோம்? ராமரை வந்து புனர்பூச நட்சத்திரம்னு சொல்கிறோம், லட்சுமணனை ஆயில்ய நட்சத்திரம் தானே சொல்கிறோம்.
ஆயில்யம் சொல்லுவாங்க.
அதாவது ராமனை பற்றி பேசும்போது தசரதன் தான் தந்தை. ஆனால் ஒரு தந்தை ஸ்தானத்தில் இருந்து அவனுக்காக ஒரு 14 வருஷம் அவன் காட்டில் அவனை காவல், அதாவது ராமர் வந்து சீதையோடு இருக்கார், இவன் ஒரு மனைவி ஊர்மிளையை பிரிஞ்சு அந்த 14 வருஷம் அவங்க கூட காட்டில் இருந்தான்னு ஒரு கதை சொல்கிறாங்கல்ல, இது அதை விட அற்புதமான தியாகம் நிறைந்த ஒரு நட்சத்திரம் வந்து ஆயில்ய நட்சத்திரம். இது ஏன் மாமியாருக்கு ஆகலை அப்படின்னா அதுக்கு என்ன கதை சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்கல்ல, அவங்க சும்மா சொல்லுவாங்க, தண்ணியை கொடுத்தா கூட பாயசம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தண்ணியை கொடுத்தா கூட இனிக்குதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அந்த சமையல் பக்குவங்கிறது இயற்கையாக அமைஞ்சிருக்கும். அவங்களுக்கு நீங்கள் சாதாரணமாக ஒன்று செஞ்சால் கூட அது நல்லா வந்துடும். ரெண்டாவது, அவங்க ரொம்ப ருசி பார்த்து தான் சாப்பிடுவாங்க. அதாவது நல்லா சமைப்பாங்க, ருசியாக சமைப்பாங்க, அது மாதிரி ருசியாக சுவைப்பாங்க. ரெண்டு குணமும் அவங்களுக்கு இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு வந்து ஆண் பூனை அப்படின்னு சொல்கிறோம்ல, ஆண் பூனை என்ன பண்ணும், மேக்சிமம் வீட்டில் உள்ள அந்த உணவெல்லாம் வேட்டையாடிடும்ல சீக்கிரம்.
ஆமா.
இப்போ நீங்கள் ஒரு வீட்டுக்கு போனீங்கன்னா தண்ணி தாகம் எடுத்தால் கூட அந்த தண்ணியை கேட்கறதுக்கு நம்ம கொஞ்சம் கூச்சப்படுவோம். ஆனால் அந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படி இல்லை. எந்த வீட்டில் போனாலும் நேராக கிச்சன் உள்ளார பூந்து அங்கே உள்ளதை செஞ்சு அவங்களே ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டுட்டு, இந்தா நீ 2 சப்பாத்தி சாப்பிட்டு, நீ 2 தோசை சாப்பிடு, இந்த காரக்குழம்பு இந்த காம்பினேஷன் போட்டு அவங்களே சாப்பிட்டு வந்துடுவாங்க. அதனால் எங்கேயுமே அவங்க சங்கமம் ஆகிடுவாங்க. பொதுவாக மாமியார்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, இது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் பிரச்சனை. இப்போது ஒரு பொண்ணு ஒரு வீட்டில் ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் அம்மா சமையல் தான் அவனுக்கு பிடிக்கும். அப்போ கிச்சனுங்கிறது அவங்களோட ராஜ்யம். இப்போ நம்ம கிச்சன் கேபினெட்னு ஒரு விஷயம் சொல்கிறோம்ல, அந்த பழைய காலத்து மாமியார்களுக்கு பார்த்திங்கன்னா கிச்சனை விட்டு வெளியில் வர்றது அப்படிங்கிறது அவங்க அதிகாரத்தை துறக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும்.
ராஜ்யம்.
இப்போ நம்ம ஏற்கனவே சொல்கிறோம் ஆயில் நட்சத்திரம் எந்த வீட்டுக்கு போனாலும் நேராக கிச்சன் உள்ளார போகிறதுன்னு. இது கல்யாணம் பண்ணி மருமக வந்தானா நேராக கிச்சனை தன்னோட கண்ட்ரோலில் முதல்ல கொண்டு வரும்.
பொதுவாக கல்யாணம் பண்ணின போனாவே நீங்கள் கிச்சன் உங்கள் கண்ட்ரோலில் எடுத்துக்கோங்க அப்படிதான் சொல்லுவாங்க.
அவங்க கண்ட்ரோலில் ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்குவாங்க. எடுத்துக்கும் போது இந்த மாமியாருக்கு ஏதோ அந்த அதிகாரமே ஒட்டுமொத்த அதிகாரமே பறிபோன மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடும் ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் நீங்கள் தெளிவாக எடுத்தீங்கன்னா ஒரு வீட்டோட வரவு செலவு கணக்குகள். இப்போது ஒரு வீட்டுக்கு ஒரு முதல் பிள்ளைக்கு ஆயில்ய நட்சத்திரத்தில் ஒரு பொண்ணை கட்டினீங்கன்னா அதோட கொழுந்தன் நாத்தனார்லாம் இருப்பாங்கள்ல அவங்க வீட்டில், இந்த என்டையர் வரவு செலவு கணக்கு இந்த ஆயில்யம் கையில் எடுத்துக்கும். எடுத்துக்கிறது மட்டும் இல்லை, அவங்களோட டியூட்டியை கரெக்டாக வேலை வாங்கும். இவங்க வந்து ரிஸ்க் எடுக்கிறதே ஆக்சுவலாக ஆயில்ய நட்சத்திரம் தான். கொழுந்தனுக்கு கல்யாணம் பண்ணணும், நாத்தனாரை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், எவ்வளோ வருமானம் எல்லாத்தையும் சேர்த்து இவ்வளோ வரவாகுது இவ்வளோ செலவாகுதுன்னு அந்த மாமியாருக்கு என் பிள்ளைய நான் எப்படியெல்லாம் வளர்த்தேன், என் பிள்ளைய இவ்வளோ அதிகாரம் பண்ணுறாளே, அதாவது அந்த ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்துடும் அவங்களுக்கு. ஆக்சுவலாக உண்மையிலே பார்த்தா ஆயில்ய நட்சத்திரம் வந்து டோட்டலாக அவங்க ரிஸ்க் டேக்கர். இது நிறைய பேருக்கு தெரியல. நல்ல மாமியார்கள் போய் ஆயில்ய நட்சத்திரத்தை கொஞ்சம் அனுசரிச்சுக்கிட்டுனா போதும். அம்மா நல்ல வேளை நீ மருமகளாக வந்ததுனால நான் தப்பிச்சேன், எதிர் வீட்டுக்காரி மாதிரி வந்தால் என் நிலவரம் என்ன ஆகுதுன்னா ஆதிசேஷனே பூமியை தாங்கிறது இல்லையா, எல்லாத்தையும் சேர்த்து அந்த ஆயில்ய நட்சத்திரம் தாங்கிடும். இது வந்து காம்ப்ளெக்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ஒரு பொதுவாக அன்பானவர்களா பாம்பு இல்லையா, அது எப்படி சீருமா சீராதா?
பொதுவாகவே அவங்க அன்பானவங்க இல்லையா சார்?
அவங்களுக்கு கோவம் வந்தால் நம்ம எதுக்கு நிற்க முடியாது. இப்போது நம்ம லட்சுமணன் ராமாயணத்தில் வர்ற லட்சுமணனுக்கு ஆயில்ய நட்சத்திரங்கிறோம். நம்ம இவர் இந்த மாதிரி ஒரு ஒரு நட்சத்திரமாக ஆதிசேஷனுக்கு ஆயில்ய நட்சத்திரங்கிறோம். அப்போ அந்த கோபமும் வீரமும் அதிகமாக இருக்கும் இல்லையா? அப்படி நாக்கிலே தீ பறக்கும் அப்படிங்கிறாங்க. நமக்கு ஏன் அதை பற்றி நிறைய தீயாக இருந்தான்னா இட்லியை வேக வச்சுட்டு போகிறோம், அரிசியை வேக வச்சுட்டு போகிறோம். நம்ம அதை பாசிட்டிவாக பயன்படுத்திக்கிறது எப்படின்னு தான் பார்க்கணும். அப்போ ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றும் அது ஒன்றும் கெடுதலான நட்சத்திரம் இல்லை, நம்மளாக சொல்லிக்கிறது அப்படி தான். அதை தவிர அதில் ஒன்றும் இல்லை. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நம்ம என்ன பண்ண முடியும் போய் அதுக்குன்னு? எல்லா நட்சத்திரம் இப்போ சில பேர்லாம் சொல்கிறாங்களே, எல்லா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் தோஷம் இருக்குங்க சில ஜோசியர்கள். தோஷத்துக்கு பிறந்தவங்கன்னா வேறு என்ன சொல்ல முடியும்?
பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும்.
பா, அது அவங்க சொல்கிறது தோஷத்தை மட்டுமே ஒருத்தன் பேசிகிட்டு இருக்கான்னா அந்த ஜோசியக்காரனும் தோஷத்துக்கு பிறந்தவன் தான் அர்த்தம்.
ஆமா.
அதுதான், அதெல்லாம் அந்த காலம். இப்போல்லாம் மருமகளும் கிடைக்க மாட்டேங்குது, பொண்ணும் கிடைக்க மாட்டேங்குது. அப்படி அல்ல. அது நம்ம வந்து சில காலங்களில் சில விஷயங்கள் ஏற்கப்பட்டதாக இருக்கும். இப்போது ஒரு காலத்தில் வந்து வீட்டில் மட்டும்தானே சமைப்பாங்க, விறகு அடுப்பில் மட்டும்தானே சமைப்பாங்க.
ஆமா.
ஒரு ஒரு வீட்லேயும் எத்தனை பேர் குடியிருந்தாங்க,
கூட்டு குடும்பமா தான் மோஸ்ட்லி இருக்கும்.
கூட்டு குடும்பமாக தான் இருந்தது. அப்போ வந்து சமையல் கட்டுக்கு ஒரு பவர். இப்போ அப்படியா இருக்குது? கேஸ் அடுப்பு வந்துருச்சு இல்லையா, எலக்ட்ரிக்கல் அடுப்பு வந்துருச்சு. நிறைய பேர் சமைக்கிறதுக்கு ரொம்ப யோசனை பண்ணிக்கிட்டு கேட்ரிங்கில் ஆர்டர் கொடுத்துட்றோம். வரும்போதே நம்ம என்னென்ன ஆர்டர் கொடுத்துட்றோம்ல, இப்போது டோர் டெலிவரி வந்து கொடுத்துட்டு போயிடுது.
ஆமா. இது
இப்போ என்னத்தில் கிச்சனில் போய் பவரை கொண்டாடுறது?
ம்.
சும்மா ஒரு பவர். அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், ஆனால் வந்தான்னா நம்ம குடும்பத்தில் என்ன அதிகாரம் பண்ணுவோம்? அப்படியெல்லாம் கிடையாது. ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அதை பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்துக்கும் 50% பாசிட்டிவ் உண்டு, எல்லாத்துக்கும் 50% நெகட்டிவ் உண்டு. நான் நெகட்டிவை மட்டும்தான் பார்ப்பேன்னா நீ தோஷத்துக்கு பிறந்திருக்கன்னு அர்த்தம்.
ம்.
பாசிட்டிவை மட்டும் பார்த்தேன்னா நீ ஓரளவு பேலன்ஸ் பண்ணி எல்லாரையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு வந்துடும்னு அர்த்தம். கடகம் வந்து மேக்ஸிமம் பாசிட்டிவ். எந்த வகையில் பார்த்தாலும் கடகராசிக்காரர்கள் வந்து அடுத்தவர்களை வாழ வைக்கிறதுக்காக போராடுவாங்க. அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கணும், அவ்வளவுதான், வேறு ஒன்றும் இல்லை. எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போன்னு சொல்லுவோம்ல.
காலம் வந்தால் வாழ்வு வாழ வைப்போம்.
இது கிட்டத்தட்ட 90% கடகராசிக்கு பொருந்தும்.
இந்த தகவல்களை எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டது ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
இதே போல சிம்ம ராசிக்குரிய பல சுவாரஸ்ய தகவல்களோட அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.